அமெரிக்காவில் மான்ஸ்டர்ஸ் அமாங்கஸ் இந்த நிகழ்ச்சியில் அவங்கவுங்களுக்கு நிகழ்ந்த அமானுஷ்ய சம்பவங்கள், பேய் சம்பவங்கள் பற்றின அனுபவத்தை அவங்களே வந்து அந்த நிகழ்ச்சியில் சொல்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோட மையக்கருத்து. இப்படி அந்த ஷோவில் ஒரு ரெண்டு ஃபேமிலி தன்னோட பேய் அனுபவத்தை பற்றி சொன்ன கதையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஃபஸ்ட்டு கதை kidnapping ghost monsters among us. அந்த நிகழ்ச்சியில் ஜோன் ஒருத்தர் கலந்துக்கிறாரு. அவருக்கு நடந்த பேய் சம்பவத்தை பற்றி அவரே சொன்ன பதிவுகள் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் ஜோ கலிஃபோர்னியாவிலேருந்து ஜார்ஜியாவுக்கு குடி வந்திருக்காரு. ஜோ வந்ததுக்கப்புறம் அவரோட அண்ணனும் ஜோ இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பழைய வீட்டை விலைக்கு வாங்கி அந்த வீட்டுக்கு குடி போகிறார். அந்த வீடு ஆயிரத்தி எட்நூறுகளில் கட்டப்பட்ட ஒரு பழைய வீடு. ஜோவோட அண்ணன் அந்த வீட்டுக்கு குடியேறதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஜோ அந்த வீட்டுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக போகிறாரு. வாங்கியிருக்கிற அந்த வாடகை வீடு வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாவே இருந்திருக்கு. ஆனால் உள்ளே போய் பார்க்கறதுக்கு அப்படி இல்லை. ஜோ அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போதே ஒரு நல்ல உணர்வே இல்லை அப்படின்னு அவரே அந்த பாட்காஸ்டில் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் ஜோ அண்ணனுக்கு உதவியாக வீட்டு சாமான்களெல்லாம் அந்த வீட்டில் குடியேறதுக்காக உதவி செஞ்சுட்டு இருந்தார். முதல் தடவையாக ஜோ அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது அவருக்கு ஏற்பட்ட உணர்வை அவர் பதிவு பண்ணது, நான் வீட்டுக்குள்ளே போகும்போதே எனக்கு ஐயோன்னு இருந்துச்சு, முடியெல்லாம் சிலிர்த்து நிற்க ஆரம்பிச்சிச்சு, என் கழுத்துக்கு பின்னாடி யாரோ பெருமூச்சு விடுற மாதிரி இருந்தது, இந்த இடம் சுத்தமாக நல்லா இல்லைன்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு ஜோ சொல்லியிருக்காரு. ஜோ அவரோட அண்ணனோட வீட்டு சாமான்லாம் அந்த வீட்டுக்கு கொண்டு போயிட்டு இருக்கும்போது அந்த வீட்டோட பெட்ரூமுக்கு போகிறார். அந்த பெட்ரூமுக்கு போனதும் அந்த வீட்டில் யாரோ பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி கிசு கிசுன்னு சத்தம் கேட்டிருக்கு. எப்படிப்பட்ட கிசு கிசு சத்தம்னா, யாரோ ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்க மாதிரி, கோபமாக ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்க மாதிரி அவருக்கு கேட்டிருக்கு. கிட்டத்தட்ட சண்டை போடுற மாதிரி. அதுவும் பக்கத்தில் கேட்கல, ரூமோட சீலிங்கில் கேட்டிருக்கு. எப்படின்னா மேலே பறந்துக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி கேட்குமோ அந்த மாதிரி ஒரு உணர்வு வந்தது. ஜோ பயந்து ரூமை விட்டு வெளியே ஓடி வந்து அவர் அண்ணங்கிட்ட இந்த வீட்டில் ஏதோ இருக்குது, ஏதோ சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜோவோட அண்ணன், நானும் இந்த வீட்டில் முதல் முறையாக நுழையும் போது எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு, பரவாயில்ல கொஞ்சம் நல்லா சரியாயிடும் அப்படின்னு ஜோவோட அண்ணன் சொல்லியிருக்காரு. இதுக்கு ஜோ எப்படியோ நீ நல்லா இருந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிருக்காரு. ஜோ சொன்ன மாதிரியே அவரோட அண்ணனுக்கு வினோதமான விஷயங்கள் வீட்டில் காலப்போக்கில் நடக்க ஆரம்பிச்சிச்சு. இப்படி வினோதமான விஷயங்கள் வீட்டில் நடந்துட்டு இருக்கும்போதே ஜோவோட அண்ணனுக்கு ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை நாலு வயசு பெண் குழந்தை. அந்த குழந்தை ஹெவி டிராஃபிக் இருக்கிற ஒரு பிஸியான ரோட்டில் ஒரு நாலு வயசு குழந்தைய ரோட்டில் ஒரு பெரியவங்க நடக்க வச்சு கையை பிடிச்சி போயிட்டு போனால் எப்படி நடந்து போகணும் அப்படி நடந்து போயிருக்கு. எக்ஸாக்டாக சொல்லணும்னா இந்த இமேஜை பாரு. இந்த இமேஜில் இருக்கிற மாதிரி ஒரு கையை மட்டும் கூட்டிகிட்டு நடந்துட்டு போகிற மாதிரி அந்த குழந்தை கையை தூக்கிக்கிட்டு ஒரு பிஸியான ரோட்டில் நடந்து போகிறத ரெண்டு போலீஸ்காரங்க பார்க்குறாங்க. ஏன் இந்த குழந்தை இப்படி நடந்து போகுது? உடனே அந்த குழந்தைய போய் எங்கே போகிற, ஏன் இப்படி நடந்து போகிற அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட கேட்கும்போது அந்த நாலு வயசு பெண் குழந்தை, இதோ இங்கே இருக்கிற நான் அந்த பாட்டி கூட தான் நடந்து போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த பாட்டி சும்மாவா நடந்து போகலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அதான் நானும் அந்த பாட்டியும் வெளியில் வந்தோம்.
இந்த விஷயத்தை ஜோ சொல்லிட்டு இருக்கும்போது ஜோவோட அண்ணனோட வீட்டோட கதவு ஒரு நாலு வயசு குழந்தையால் திறக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கனமாகவும் ரொம்ப உயரமான கதவு. அதை எப்படி திறக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு ஜோ பதிவு பண்ணியிருக்காரு. அதை எப்படி திறக்க முடிஞ்சிச்சுன்னு எங்களுக்கு யாருக்குமே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த குழந்தை மேலும் என்ன சொல்லுச்சுன்னா, இந்த பாட்டி தான் அந்த கதவை திறந்தாங்க, அப்புறம் கொஞ்ச நேரம் அந்த நாயை தடவி கொடுத்துட்டு இருந்தோம், அப்புறம் அந்த பாட்டி நடந்து போகலாம் அப்படின்னு சொன்னாங்க, அதனால நாங்கள் நடந்து போனோம் அப்படின்னு அந்த குழந்தை சொன்னதா ஜோ பதிவு பண்ணியிருக்காரு. நாலு வயசு குழந்தை இவ்வளோ உண்மையாகவும் நேர்மையாகவும் பதில் சொல்லுது. ஸோ அவள் பொய் சொல்லலைன்றது நாங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு ஜோ அந்த பாட்காஸ்டில் சொல்லியிருக்காரு. இதனால் ஜோவோட அண்ணன் நம்ம குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்ற பயத்தில் அந்த வீட்டை காலி பண்ணி பழையபடி கலிஃபோர்னியாவுக்கு போயிட்டார். ஜோ பதிவு பண்ணியிருக்கார். இந்த கதையில் அந்த குழந்தை சொல்கிறது பொய்யா இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா? ஒரு நாலு வயசு குழந்தை இவ்வளோ நேர்த்தியாகவும் இவ்வளோ சரியாகவும் பொய் சொல்ல முடியாதுன்னு என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டாவது கதை, மார்ட்டியின்பொம்மை. மார்ட்டி தொண்ணூறுகளில் பிறந்த ஒரு குழந்தை. தொண்ணூறுகளில் பொம்மையை வச்சு ஷோ நடத்துறது ரொம்ப பிரபலமாக இருந்தது. அதில் வென்ட்ரிலோக்விஸ்ட், எட்கர் பெர்கன், அப்புறம் அவரோட பொம்மை சார்லி மெக்கர்த்தி அப்படின்ற ஷோ ரொம்ப ஃபேமஸ். சார்லி மெக்கர்த்தின்றது ஒரு பொம்மை. நம்ம கமல் சார் படத்தில் கூட கையை பொம்மைக்குள்ளே விட்டு பாட்டு பாடுற மாதிரி பேசுகிற மாதிரிலாம் ஒரு ஆக்ஷன் பண்ணியிருப்பாங்களே, ஸோ அந்த கான்செப்ட் தான். ஒரு தடவை மார்ட்டியோட அப்பா தனக்கு வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன மேஜிக் கடைக்கு போகும்போது அங்கே வென்ட்ரிலோக்விஸ்ட் பொம்மையை பார்க்குறார். அந்த பொம்மையை தன்னோட குழந்தை மார்ட்டியோட பிறந்த நாள் அன்னைக்கு கிஃப்டாக கொடுக்கலான்னு அவர் முடிவு பண்ணுறார். இந்த வென்ட்ரிலோக்விஸ்ட் பொம்மையை பில் போடும்போது அந்த கடைக்காரர் மார்ட்டியோட அப்பாவை பார்த்து, நீங்கள் இந்த பொம்மைக்குள்ளே கையை விட்டால் போதும், இந்த பொம்மைக்கு உயிர் வந்துடும் அப்படின்னு சொல்லி சிரிச்சிருக்காரு. மார்ட்டியோட அப்பாவும் நகைச்சுவையாக எடுத்துக்கிட்டு அந்த பொம்மையை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. மார்ட்டிக்கு அந்த பொம்மையை கொடுக்கும்போது மார்ட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டா, அதை பார்த்து நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், மார்ட்டி அது மேலே ஒரு பைத்தியமாகவே இருந்தா அப்படின்னு மார்ட்டியோட அப்பா சொல்லியிருக்காரு. எப்போவுமே மார்ட்டி அந்த பொம்மையோடவே இருக்கிறது, அந்த பொம்மை கூடவே பேசுறது, பொம்மையவே கையில் வச்சுட்டு இருக்கிறது அப்படின்னு அந்த பொம்மை கூடவே டைம் ஸ்பெண்ட் ஆரம்பித்தான் மார்ட்டி. இது நாள் போக நாள் போக வினோதமான விஷயங்கள்லாம் வீட்டில் நடக்க ஆரம்பிச்சது. அந்த பொம்மை ஒரு கெட்டியான பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட ஒரு பொம்மை. ஆனால் அந்த பொம்மைக்கு அடிக்கடி முகபாவனைகள் மாறி இருக்கும் அப்படின்னு மார்ட்டியோட அப்பா பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு டைம் பார்த்தா சிரிக்கிறது, ஒரு டைம் பார்த்தா முறைச்சிட்டு இருக்கிறது, ஒரு டைம் பார்த்தா கண் பார்வைகள் வேற எங்கேயோ இருக்கிற மாதிரி அப்படின்னு அந்த பொம்மையோட முகபாவனைகள் அடிக்கடி மாறி இருக்கிறத மார்ட்டி கவனிச்சுக்கிட்டே வர்றார். மார்ட்டியோட அப்பாவுக்கு அதனால் கொஞ்சம் பயமாக இருந்தது. அதனால் இரவு தூங்கும்போது அந்த பொம்மையை ஒரு பெட்டியில் வச்சு பூட்டிட்டு தான் தூங்குறதுக்கு போவார். மார்ட்டியும் மார்ட்டியோட அப்பாவும் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கும்போது ஹாலில் ஏதோ சத்தம் கேட்டிருக்கு. நாயோ பூனையோ விளையாடிட்டு இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தூங்கி இருந்திருக்காங்க. சத்தம் அதிகமாகவே எழுந்து வந்து ஹாலில் பார்த்துருக்காங்க. அங்கே நாய் பூனை எதுவுமே கிடையாது.
சோஃபா மேலே அந்த வென்ட்ரிலோகிஸ்ட் பொம்மை இருந்திருக்கு. நம்ம பூட்டி வச்ச பொம்மை எப்படி ஹாலில் அது சோஃபா மேலே உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னு பயந்து போகிறாங்க. இதே மாதிரி ஒரு சம்பவம் மறுபடியும் அவங்க வீட்டில் நடந்தது. மார்ட்டியும் மார்ட்டியோட அப்பாவும் வெளியே போயிருக்காங்க. அப்போது அந்த வீட்டில் மார்ட்டியோட மாமா தான் தனியாக இருந்திருக்காரு. அப்போது ஹாலில் இருந்து மார்ட்டியோட அப்பா கூப்பிடுற மாதிரி ஒரு சத்தம் கேட்டிருக்கு. மார்ட்டியோட மாமா வெளியில் வந்து பார்க்குறாரு. மார்ட்டியோட அப்பா அங்கே இல்லை. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வெளியில் போயிருக்காங்க. அப்புறம் எப்படி சத்தம் வந்துச்சு? சுற்றி பார்க்கும்போது சோஃபா மேலே மறுபடியும் அந்த பொம்மை உட்காந்துட்டு இவரையே பார்க்குற மாதிரி இருந்திருக்கும். சுற்றி வேறு யாரும் கிடையாது. இது நாளாக நாளாக பிரச்சனைகள் அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. வீட்டில் அங்கங்கே இருந்து யார் யார் பேரையோ சொல்லி யாரோ கூப்பிடுற மாதிரி சத்தங்கள் கேட்க ஆரம்பிச்சு. நைட் ஆனாலே பொருட்கள் கீழே விழுறதும் யாரோ சண்டை போட்டுக்கிற மாதிரி சத்தங்கள் கேட்க ஆரம்பிச்சு. இதனால் ரொம்ப பயந்து போன மார்ட்டின் ஃபேமிலி இந்த விஷயத்தை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. மார்ட்டியோட அப்பா அம்மா மெக்சிகன், ரொம்ப கடவுள் பக்தி உள்ளவங்க. இந்த பொம்மைக்குள்ளே தீய சக்தி இருக்குதோ அப்படின்ற பயத்தில் அந்த பொம்மையை எரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் எரிக்க முடியல. கறியெல்லாம் வேகிற வைக்கிற கிரில்லில் போட்டு எரிய வைக்கிறாங்க. ஒரு சின்ன எரிஞ்சதுக்கான தடயம் கூட அந்த பொம்மையில் இல்லை அப்படின்னு மார்ட்டி சொல்கிறாங்க. கத்தியால் வெட்டியும் பார்த்தாங்க, வெட்ட முடியல. கடைசியாக குப்பைத்தொட்டியில் கொண்டு போய் தூக்கி போட்டாங்க. அந்த குப்பையை எடுத்துகிட்டு போகிறத மார்ட்டியோட ஃபேமிலி பார்த்துருக்காங்க. ஏன்னா அந்த குப்பையில் தான் அந்த பொம்மை இருக்குது. சரி, பொம்மை ஒளிஞ்சிருச்சு அப்படின்னு நிம்மதியாக போய் படுத்திருக்காங்க. வெளியூர்லலாம் குப்பையை கொட்டிட்டு குப்பை தொட்டியை அங்கேயே வச்சுட்டு போவாங்க. பொம்மையோடு இருக்கிற குப்பையை வண்டியில் கொட்டிட்டு குப்பை தொட்டியை வச்சதை மார்ட்டியோட ஃபேமிலி பார்த்தாங்க. மறுநாள் அந்த குப்பை தொட்டியில் குப்பையை போட போகும்போது மார்ட்டி அந்த பொம்மை அந்த குப்பை தொட்டிலே இருக்கிறத பார்த்துருக்காங்க. இந்த பொம்மை இந்த இடத்த விட்டு போகாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் அவங்க ஒரு முடிவு பண்ணுறாங்க, இந்த பொம்மையை எப்படியாச்சும் ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு வீட்டுக்கு பின்னாடி பெரிய பள்ளம் தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பொம்மையை உள்ளே போட்டு சிமெண்ட் போட்டு மூடி அதை கல்லறை மாதிரி மூடி வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய பள்ளம் தோண்டி அந்த பொம்மையை வச்சு சிமெண்ட் போட்டு மூடிடுறாங்க. இருந்தாலும் அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு மார்ட்டியோட ஃபேமிலி ரொம்ப பயப்பட்டிருக்காங்க. அதனால் அந்த வீட்டை காலி பண்ணி ரொம்ப தூரமாக குடிபெயர்ந்து போயிட்டாங்க. ஆனால் இன்னமும் அந்த பொம்மையை பற்றின பயமும் திகிலும் இன்னும் அவங்க குடும்பத்தில் எல்லாருக்கும் இருக்குன்னு அந்த பாட்காஸ்ட்டில் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த கதையை நான் சொல்லும்போது நிறைய பேர் அன்னபெல் படத்தோட சீன்ஸ் உங்க கண்ணு முன்னாடி வந்து போயிடும். ஏன்னா இதுக்கப்புறம் தான் அன்னபெல் படமே எடுக்கப்பட்டது. ஸோ இது பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி. இதை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களே சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு வீட்டில் உங்களால் இருக்க முடியுமா? மேலும் வேறு ஒரு பேய் சம்பவங்களோட அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நன்றி.